அவங்க அண்ணமார்கள் என்ன பண்றாங்க, அவங்க அம்மா கிட்ட போய், அம்மா வள்ளிங்க சும்மா தான் இருக்கிறா, நாலு தாதியாரி அனுப்பி வச்சா பரல் மேல நின்று காக்கா குருவி விடுற மாதிரி இருக்கு, அவளுக்கு டைம் பாஸ் ஆன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கேட்கறதுக்கு அண்ணன்மார்கள் அவங்க அம்மா கிட்ட போறாங்க.
பொழுது போன மாதிரி இருக்கு பர்மிஷன் கேக்குறாங்க, கூட்டிட்டு போறேன்.
கேட்கணுமல்ல, தானே நானே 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 நானே
ஐயா நானே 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 நானண்ணா.
ஐயா தானே நானே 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 நானே.
ஐயா நானே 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 நானண்ணா.
ஐயா நல்ல மலரடி நங்கை மோகனி நாமல் சொல்லும் தேதி தேதி உற்று கேளம்மா.
ஐயா தானே நானே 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 நானண்ணா.
ஐயா நல்ல மலரடி நங்கை மோகனி நாமல் சொல்லும் தேதி தேதி உற்று கேளம்மா.
ஐயா நானே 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 நானண்ணா.
தை பட்சிகளும் பறவைகளுமே எங்கள் தாய பலவிதமாய் வந்திறங்குதே.
ஐயா தானே நானே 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 நானண்ணா.
தை இச்சையுள்ள மணிப்புறாவுமே எங்கள் தாய இன்பமுடன் வந்திறங்குதே.
ஐயா நானே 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 நானண்ணா.
தை வல்லமுள்ள செந்திலையினை எங்க தாய வளமுடனே காப்பதாரம்மா.
ஐயா தானே நானே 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 நானண்ணா.
தை போக விடை வந்து தாரம்மா எங்க தாய புனிதமுள்ள கானகந்தல்.
தானே நானே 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 நானண்ணா.
தை போக விடை வந்து தாரம்மா எங்க தாய புனிதமுள்ள கானகந்தல்.
ஐயா தானே நானே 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 நானண்ணா.
தை என்று சொன்ன மக்களே நீங்கள் தங்க வெள்ளி எக்கியவனும் போகலாகுமே.
ஐயா தானே நானே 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 நானண்ணா.
தை போக விடை வந்து தாரம்மா எங்க தாய புனிதமுள்ள கானகந்தல்.
ஐயா தானே நானே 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 நானண்ணா.
தை என்று சொன்ன மக்களே நீங்கள் தங்க வள்ளியை எக்கியவனும் ஆகுமே.
ஐயா தானே நானே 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 நானே.
தை தான நானே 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 தான நானே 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 நா.
ஐயா தானே நானே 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 நானே.
தைய.
தாராதைய தையத்தோம் தை.
நன்றி நன்றி.